ரிஷபராசி. ரிஷபராசி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நிறைய மாத வீடியோவில், ரொம்ப நல்ல நேரமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஜூலை மாதம் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து மாளவிய யோகம், ஒரு யோகத்தில் இருக்கார் சுக்கிரன். ஃபர்ஸ்ட் ஹவுஸில் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு ரிஷப ராசிலேயே சுக்கிரன் வந்திருக்கார். சூப்பரான நேரம். நான் சொல்கிறேன் உங்களுக்கு சரியான நேரம். ஒரு புது முயற்சி எடுக்கிறீங்க, ஒரு அப்ரோச் பண்ணுறீங்க, ஒரு வேலையை மாற்றுறீங்க, ஃபீல்டு சேஞ்ச் பண்ணுறீங்க, படிப்புக்காக வெளிநாடு போகிறீங்க, கல்யாணம் பண்ண போகிறீங்க, கல்யாணத்துக்காக ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, ஒரு வேலை ஃபை ஃபஸ்ட் லைஃப் வந்து சரியாக அமையலை, ரெண்டாவதுக்காக வெயிட்டிங், அதுக்கு ஒரு நேரமாக செலக்ட் பண்ணிக்கணும். ஒரு நல்ல வரன் அமையுமா, எனக்கு பிடிச்ச மாதிரி லைஃப் பார்ட்னர் கிடைப்பாரா இல்லை கிடைப்பாங்களா, எப்படியா இருந்தாலுமே ரிஷபம் சரியான நேரம். இது ஒரு பக்கா மந்த் இது ஜூலை. ஜூலையில் உங்களுக்கு ஏன் இவ்வளோ நான் சொல்கிறேன்னா, சனி லெவன்த் ஹவுஸில் உங்களுடைய பயணத்துக்கு ரொம்ப பெரிய லெவலில் உதவி செய்யும். ராகு வந்து டென்த் ஹவுஸில், ராகு டென்த் ஹவுஸில் மல்டிபிள் ரோல், அதாவது நீங்கள் வந்து ஒரு வேலை தேடுறீங்க, நீங்கள் வந்து வெளிநாடு முயற்சி பண்ணுறீங்க, எதுவாக இருந்தாலுமே ராகு வந்து கை கொடுக்க ஆரம்பிக்கும். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அடிஷ்னலாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எதுவாக இருந்தாலும் ராகு கை கொடுக்கும். ஸோ ராகு இந்த பக்கம் வந்து டென்த் ஹவுஸில், சுக்கிரன் ஃபஸ்ட் ஹவுஸில், முதல் வீட்லேயே சுக்கிரன். இந்த சுக்கிரன் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ஹவுஸில் இருக்கிறது இன்னொரு பெரிய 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 ப்ளஸ்ஸு. அப்போ அது வந்து உங்களுக்கு வந்து இந்த மாளவிய யோகத்தை வந்து உண்டு செய்யும். இது பெரிய ஆடட் அட்வான்டேஜாக உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பலனை கொடுக்கும். ரெண்டில் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா சூரியன், குரு இருக்கார், அப்புறம் சூரியன் இருக்கார். சூரியன் வந்து ஷிஃப்ட் ஆகிடுவார் மிட் ஆஃப் ஜூலையில். குரு சுக்கிரனுக்கு வாக்குஸ்தானத்தில். பொருளாதாரம் வந்து அதாவது மெயினாக ஃபினான்ஷியலாக நிறைய பேருக்கு வந்து ஒரு அதிர்ஷ்ட காற்று, அதிர்ஷ்ட அலை வீசக்கூடிய ஒரு நேரம். பொருளாதார அமைப்புக்கு ரொம்ப நல்ல நேரம் இது. குரு வந்து வாக்குஸ்தானத்துலையும் சுக்கிரன், புதன் தேர்ட் ஹவுஸில் உங்களை உங்களுடைய புகழ், உங்களுடைய கீர்த்தி அதெல்லாம் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு இடத்துக்கு புதன். இது ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அடுத்தது செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து கேத்துவோட கன்ஜெக்ஷன் ஆயிருக்கு. செவ்வாய் வந்து கேத்துவோட கன்ஜெக்ஷன் ஆகுது மட்டும்தான் இந்த மந்தில் வந்து ஒரு மைனஸ். ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னா ஹெல்த்தில் குறிப்பாக வந்து ஹீட்டு, ஓவர் ஹீட் சம்மந்தப்பட்டது. ஸோ ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். இது வந்து செவ்வாய் சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி கல்யாணம் ஆனவங்களுக்கு, மேரேஜ் நடந்துடுச்சு, கல்யாணம் ஆனவங்களுக்கு அந்த செவ்வாய் கேது கன்ஜெக்ஷனில் என்ன நடக்கும்னா கணவன் மனைவி உறவில் வந்து ஒரு சின்ன சின்ன கசப்பான, ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவான, ஒரு வருத்தமான, அது மாதிரியான ஒரு சூழ்நிலையை அது உருவாக்கும். இது வந்து செவ்வாய் அண்டு கேது கன்ஜெக்ஷனால் வரக்கூடியது தான். இந்த இடத்துல இதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டா போதும். கல்யாணம் ஆனவங்க ரிலேஷன்ஷிப்பில் உள்ளவங்க, அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, சின்னதாக அதாவது வரன் தேடுறதுல பிரச்சனை இல்லை, பட் ரிலேஷன் ஆல்ரெடி இருக்கீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத ஒரு சின்ன புகை மூட்டமான ஒரு ஒரு சச்சரவான ஒரு சண்டையான விஷயங்கள் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். மற்றபடி ரிஷபம் பொருளாதாரம், வேலை விஷயம், உங்களோட ஆரோக்கியம், ஆரோக்கியம் தான் சொல்லிட்டேன், செவ்வாய்க்கு இது மட்டும்தான். ஸோ இது மாதிரி சில விஷயங்களை மட்டும் கவனமாக இருந்தால் போதும்.